அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. சஹாபாக்கள் எப்படிப்பட்டவங்க? எல்லா நன்மையிலையும் போட்டி போடக்கூடியவங்க. அதில் முதன்மைத்துவம் வாய்ந்தவங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அபுபக்கர் அலி அல்லா, அதுக்கு அடுத்த அந்தஸ்தில் உள்ளவங்க உமர் அலி அல்லா. இந்த சஹாபாக்களே வந்து இந்த இடத்துல இங்கே நான் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சிந்தித்த ஒரு சஹாபியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அப்துல்லாங்கிற சஹாபி, இவங்க மசானியா அப்படிங்கிற ஒரு குலத்தை சார்ந்தவங்க. இவங்க எங்கே வசிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால் மக்காலையும் மதீனாவுக்கும் இடைப்பட்ட ஒரு இடத்துல வசிச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தபுக் போருக்கு போயிட்டு வரும்போது அப்போ அங்கே வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னா கடுமையான இருட்டு, கடுமையான ஒரு பனி. அப்படி இருக்கும்போது எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம், குழி தோன்ற மாதிரி ஒரு சத்தம் வந்து கேட்கு. கேட்ட உடனேக்கு குழி தோன்ற சத்தம் கேட்ட உடனேக்கு அபுபக்கர் அலிலாம் உமர் அலிலாவும் எந்திரிச்சு வராங்க. என்னன்னு பார்த்தா இந்த அப்துல்லாங்கிற சஹாபி இறந்து போயிட்டாங்க. அப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழியெல்லாம் தோண்டி முடித்ததுக்கப்புறம் அந்த சஹாபியை வந்து அபுபக்கர் அலிலாரும் உமர் அலிலாட்டையும் வந்து மெல்லமாக தூக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தூக்கிட்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் கேட்காங்க, யாரை சொல்லலாம், இவரை வந்து நான் உங்கள் குழிக்குள்ளே இறக்கட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை இல்லை வேணாம், இவரை நானே குழிக்குள்ளே இறக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய புனிதமான அந்த கரத்தால் அவங்க தூக்கி கீழே இறக்கி வச்சு துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், இந்த மாலை நேரத்தில் வந்து நான் மகிழ்ச்சியோட இவரை நான் பொருந்திக்கிட்டேன், இவரை நீயும் பொருந்திக்க யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த சஹாபி வந்து இரவுல நீண்ட நேரம் தொழுகக்கூடியவங்க, குரானை ஓதக்கூடியவங்க. அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துவாவோட இந்த வார்த்தையும் சொல்கிறாங்க, குரானை ரொம்ப அழகாக ஓதக்கூடியவர், ரசூலை வந்து நேசிக்கக்கூடியவர், உனது ரசூலை நேசிக்கக்கூடியவர், அதனால் நீ அருள் செய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அபுபக்கர் அலிலாம் உமர் அலிலாம் சொல்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய புனித கரத்தால் அவங்கள ஏந்தி அந்த குழிக்குள்ளே வச்சதுனால, துவா செஞ்சது துவா செஞ்சதுனாலையும் அவங்க அவர்களுக்காக கண்ணீர் வடித்ததுனாலையும் இந்த இடத்துல நாம் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு சொல்லி சிந்திக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நாம் வந்து எப்படி இருக்கோம்? ஒவ்வொருத்தவங்களுடைய மரணமும் எப் எந்த அளவுக்கு நம்மளுக்கு படிப்பினை தரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். கட்டாயமாக அல்லாஹ் தாலாவுடைய முழுமையான திருப்தியோடு நம்ம மரணிக்கக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கணும். அல்லாஹ் நம்மளை பொருந்திக்கிடணும். நாம் ரப்புவை பொருந்திக்கிட்ட நிலையில் சொர்க்கத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட நிலையில் நம்மளுடைய ரூஹ ரப்புல் ஆலமீன் கைப்பற்றுவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.